பிரம்மதேவரே வந்து பெருமாளுக்கு வந்து உற்சவம் செய்த மாதம் இந்த மாதம் தான். அதனால தான் வந்து திருப்பதியெல்லாம் பா திருமலையில பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தன் அப்படின்னாக்கா அர்ஜுனன். மகாபாரத போர்ல அர்ஜுனனுக்கு சாரதி, சாரதி என்றால் டிரைவர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தேரை இயக்கக்கூடிய தேர் ஓட்டின்னு தான் வந்து சாரதின்னு சொல்லுவாங்க. அந்த பார்த்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்ஜுனனுக்கு சாரதியாக போன பெரும் கிருஷ்ண பரமாத்மா. இந்த புரட்டாசி மாசத்தெல்லாம் தான் வந்து நிறைய தெய்வங்களுடைய வணங்கக்கூடிய பூஜைகள்லாம் வருது. அது பார்த்தீங்கன்னாக்கா புரட்டாசி மாசத்துல தான் நவராத்திரி வருது. சூரியன் வந்து பன்னெண்டு ராசிகள்ல வந்து ஒவ்வொரு மாதங்கள்லையும் ஒரு ஒரு ராசியில வந்து சஞ்சாரம் செய்வார். கடவுள் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்தி தான். ஆத்மார்த்தமான பக்தி, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம ஆத்மார்த்தமான பக்தி. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா தொண்டு தொட்டு நம்ம பூஜை செய்யற கடவுள் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுனாக்கா ஆத்மார்த்தமான பக்தி தான். ஆன்மீக அன்பர்களுக்கு இனியதோர் வணக்கங்கள். இறை தேடி அன்பர்களுக்கும் இனியதோர் வணக்கங்கள். ஸ்ரீ மாத்ரே நமோ நமக. ஸ்ரீ குருப்யம் நமோ நமக. இந்த மாசம் வந்து புரட்டாசி மாசம். புரட்டாசி மாசத்தோடைய பெருமைகளை இப்போ நம்ம வந்து பார்க்க போறோம். எதுக்காக வந்து புரட்டாசி மாசம் வந்து பெருமாளுக்கு வந்து உரிய மாதமாக கொண்டாடப்படுறோம் அப்படின்னாக்கா, சூரியன் வந்து பன்னெண்டு ராசிகள்ல வந்து ஒவ்வொரு மாதங்கள்லையும் ஒரு ஒரு ராசியில வந்து சஞ்சாரம் செய்வார். அது போல இந்த புரட்டாசி மாசத்துல வந்து கன்னியா ராசியில வந்து சஞ்சாரம் செய்வதனால தான் வந்து புரட்டாசி மாசம். இந்த சூரியனுடைய இந்த சஞ்சாரம் செய்யக்கூடிய புரட்டாசி மாசத்துல கன்னியா ராசி ராசியோடைய அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா புதன் கிரகம் தான். அதிகிரகம் வந்து புதன் கிரகம் தான். இந்த இந்த புதன் கிரகத்தோடைய அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா எம்பெருமான் பெருமாள் தான். அதனால தான் வந்து புரட்டாசி மாசம் பெருமாளுக்குரிய மாதமாக நம்ம வந்து கொண்டாடப்படுறோம். அது மட்டும் இல்லாம புரட்டாசி மாசம் வந்து புதனுடைய கிரகங்களுடைய நிழல் வந்து நம்மளுடைய பூமியில படுறதுனால சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் வந்து ஒரு மந்தமாக இருக்கும். எந்த ஒரு பொருளும் வந்து சீக்கிரமாக வந்து மசியாது. நம்ம சாப்பிடக்கூடிய வந்து பொருள்லாம் வந்து கொஞ்சம் லைட் ஃபுட்டாக நம்ம எடுத்துக்கணும். அதனால் வந்து நம்ம வந்து அசைவ சா அசை அசைவ சாதனம் சாப்பிட்டோம்னாக்கா அறிவியல் ரீதியாக அசைவ சாதனம் சாப்பிட்டோம்னாக்கா அது சீக்கிரமாக ஜீரணமாகாது. அதனால தான் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம வந்து எல்லாமே வந்து லைட் ஃபுட்டாக எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாசத்தெல்லாம் தான் வந்து நிறைய தெய்வங்களுடைய வணங்கக்கூடிய பூஜைகள்லாம் வருது. அது பார்த்தீங்கன்னாக்கா புரட்டாசி மாதத்துல தான் நவராத்திரி வருது. அந்த ஒன்பது நாளும் கண்டிப்பாக நம்ம வந்து நான்வெஜ் எடுத்துக்க மாட்டோம், அசைவ சாதம் எடுத்துக்க மாட்டோம். அதுக்கப்புறமேட்டு மகாலி அமாவாசை, நம்மளுடைய முன்னோர்களுக்கும் பித்தர்களுக்கெல்லாம் வந்து திதி கொடுக்குற நேரம். அதனால அந்த நேரத்துலையும் நம்ம வந்து அசைவ சாதம் எடுத்துக்க மாட்டோம். அதுக்கப்புறம் விஜயதசமி வருது. விஜயதசமி, ஆயுத பூஜை, விஜய விஜயதசமி வருது. அந்த நேரமும் வந்து இந்த புரட்டாசி மாசத்துல தான் வருது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு வந்து விசேஷம் தான் சனி பகவான். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு நவகிரகத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு சனிக்கிழமை தான் சனி பகவானை நம்ம வழிபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க முன்னோர்கள் எல்லாமே. சனி பகவான் வந்து பெருமாளுக்கு தவம் இருந்து வரம் வாங்கிய நாள் சனிக்கிழமை. ஆகையினால இந்த மாதங்கள் வந்து புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்குரிய மாதமாகவும், அதே போல சனிக்கிழமை வந்து சனீஸ்வர பகவானுக்கு உரிய க perumal கிட்ட இருந்து வரம் வாங்கிய நாளாக இருக்கிறதுனால தான் வந்து புரட்டாசி மாதமும் புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமையும் வந்து ரொம்ப விசேஷமாக நம்ம வந்து பெரு எம்பெருமானுக்கு வந்து நம்ம வந்து கொண்டாடப்படுறோம். இந்த நான்கு புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நான்கு சனிக்கிழமையும் கோலாகலமாக கொண்டாடப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்மதேவரே வந்து பெருமாளுக்கு வந்து உற்சவம் செய்த மாதம் இந்த மாதம் தான். அதனால தான் வந்து திருப்பதியெல்லாம் பா திருமலையில் பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏன் பிரம்மோற்சவம்னாக்கா பிரம்மனே வந்து உற்சவம் கொண் செய்தது செய்த மாதங்கள் இந்த புரட்டாசி மாதம். ஆகையால் தான் வந்து புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதமாக நம்ம எல்லாருமே கொண்டாடப்படுகிறோம். அதே போல இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னாக்கா நவராத்திரியில வரக்கூடிய விஜயதசமி சொல்றோம் இல்லையா, அந்த தசமி திதியில பார்த்தீங்கன்னாக்கா பஞ்ச பாண்டவர்கள் பதினெட்டு வருஷம் அவங்க வந்து வனவாசம் முடிந்து அவங்களுடைய காண்டீபம் ஆயுதங்கள் எல்லாமே வந்து பயன்படுத்தாம இருந்தாங்களே பதினெட்டு வருஷம். அந்த பதினெட்டு வருஷம் பூர்த்தி ஆகி இந்த விஜயதசமி அன்னைக்கு தான் வந்து அதை எடுத்து சுத்தப்படுத்தி அதை பூஜை செய்து மீண்டும் வந்து பாரத போருக்கு தயாராக ஆனாங்க. அந்த ஆயுதங்களுக்கெல்லாம் பூஜை பண்ணதுனால தான் வந்து நம்ம வந்து ஆயுத பூஜை அப்படின்னு இப்போ நம்ம கொண்டாடப்படுறோம் இல்லையா, அதுதான் காரணம். இவ்வளவு சிறப்புகள் இருக்கு இந்த புரட்டாசி மாதம். அதனால தான் புரட்டாசி மாசத்தை வந்து நம்ம வந்து பெரு பெருமாளுக்கு வந்து உகந்த மாசமா நான் கொண்டாடப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் மகாபாரத போர்ல வந்து முக்கியத்துவமான கதாபாத்திரமே கிருஷ்ண பரமாத்மா தான். அவர் தான் வந்து பதினெட்டு நாள் பாரத போர் நடக்கிறதுக்காக உரியவரே அவர் தான். இப்போ புரட்டாசி மாதம் வந்து சனிக்கிழமை ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு பழக்கங்கள் வச்சிருப்பாங்க. அதில் எம்பெருமானுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்கா யாசகம் வாங்கி சுவாமிக்கு வந்து நம்ம நிவேதனம் செய்யணும். நம்ம என்னதான் ஆயிரக்கணக்கில் பைசா செலவு இருந்து நம்ம என்ன எவ்வளோ படையல் போட்டாலுமே கூட ஒரு நாலு வீட்லேயாச்சும் அரிசி வந்து யாசகமாக வாங்கிட்டு வந்து அந்த அரிசியில் சாதம் பொங்கி அதில் தயிர் சாதம் செஞ்சு அதை வந்து தழுகை சாதம்னு சொல்லுவாங்க. அது பேர் தான் வந்து அந்த தயிர் சாதத்தில் தழுகை சாதத்தில் வந்து தயிர் ஊற்றுவாங்க, வாழைப்பழம் போடுவாங்க, வெல்லம் வைப்பாங்க. அதெல்லாம் வைத்து பெருமாளுக்கு வந்து நிவேதனம் செய்து நாலு ஏழைங்களுக்கு அன்னதானம் போட்டு கொடுத்துட்டு அவங்களும் சாப்பிட்டு மகிழ்வாங்க. இது போல் செஞ்சாக்கா இது வந்து எம்பெருமானுக்கே போய் அந்த சாதம் போய் சேருதா வந்து ஐதீகம் இருக்குது. அது போல் இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை நாலு சனிக்கிழமையும் பார்த்தீங்கன்னாக்கா தழுகை சாதம் போட்டு என் பெருமானை வந்து வணங்குறது ரொம்ப விசேஷம்.
ஒரு சில வருடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து சனிக்கிழமையும் வரும். அது ரொம்ப விசேஷமானது தான். அதனால் இந்த சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை இன்னைக்கு எம்பெருமானுக்கு வந்து நம்ம உண்ணா நோன்பு இருந்து ஒரு பொழுது, அதாவது ஒரு நாளைக்கு மூன்று பொழுது, அதில் ஒரு பொழுது உண்ணாமல் இருந்து யாசகம் வாங்கின்னு வந்து அரிசியை தானே த யாசகமாக வாங்கின்னு வந்து சுவாமிக்கு நிவேதனம் செய்து தழுகு சாதம் போட்டு நாலு பேருக்கு பேருக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு அன்னதானம் செய்கிறது ரொம்ப சிறப்பானது தான். இது செஞ்சாவே சுவாமிக்கு கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. இப்போ வந்து புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்து நம்ம எல்லாருமே வந்து நம்மளுடைய பகுதியிலே அங்கங்கே இருக்கக்கூடிய பகுதியிலே வந்து சிறப்புமிக்க perumal கோவில்லாம் இருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னாக்கா பெருமாளுக்கும் அண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய உப்பிலியப்பன், கும்பகோணத்தில் உப்பு இல்லாத அப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உப்பிலியப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னாக்கா அந்த கோவிலில் சுவாமிக்கு வந்து உப்பு இல்லாத பதார்த்தங்கள் தான் அமுது தான் படைப்பாங்க. அதனால தான் உப்பு இல்லா அப்பனை அப்பன் அப்படின்னு சொல்லி மருவி தான் இப்போ வந்து ஒப் ஒப்பிலியப்பன் அப்படின்னு வந்துச்சு. கும்பகோணத்தில் இருக்கவங்க ஒப்பிலியப்பன் கோயிலுக்கு போகலாம். திருவண்ணாமலை இதை போல் விழுப்புரம் பக்கத்தில் இங்கே இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதி திருவரங்கம் போகலாம். அதாவது திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாதருக்கும் பெரியவர் அண்ணன், அதனால தான் வந்து அவர் பேருக்கு வந்து அவர் வந்து ஆதி திருவரங்கம். அது போல் அங்கே போகலாம். திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் perumal கோயிலுக்கு போகலாம். நம்ம சென்னை இருக்க இருக்கக்கூடிய சென்னை வாசிகள் எல்லாமே வந்து பார்த்தசாரதி கோயில் போகலாம். அதாவது பார்த்தன் அப்படின்னாக்கா அர்ஜுனன். மகாபாரத போர்ல அர்ஜுனனுக்கு சாரதி, சாரதி என்றால் டிரைவர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தேரை இயக்கக்கூடிய தேர் ஓட்டின்னு தான் வந்து சாரதின்னு சொல்லுவாங்க. அந்த பார்த்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்ஜுனனுக்கு சாரதியாக போன பெரும் கிருஷ்ண பரமாத்மா, அதனால தான் அவருக்கு வந்து பார்த்த சாரதி அப்படின்னு பேர் இருக்கும். இதோட சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி perumal கோயில் பத்தி பார்த்தீங்கன்னாக்கா அழகா ரெண்டு மீசையோட கையில ஒரு சக்கரம் வச்சுக்கிட்டு ரொம்ப எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு திருமேனியா இருப்பார். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா அபயஸ்தம் இருக்கும், சங்கு சக்கரத்தோட இருப்பார். இங்க இருக்கிற perumal வந்து முகத்துல மீசையோட கையில வந்து சக்க சங்க சங்கோட ஒரு கையில சாட்டையோட இருப்பார். ரொம்ப விசேஷமானது தான். அது போ அதனால திருப்பதி போய் தான் பெருமாளை பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா தென் மாவட்ட பகுதியில் வந்து மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் பார்த்தீங்கன்னாக்கா கள்ளழகர் கோவில் இருக்கிறாங்க. அங்கே சுவாமி வந்து ரொம்ப அழகா, அவர் பேரே வந்து அழகர், அதனால வந்து கள்ளழகர். இது கள்ளழகர் கோயிலில் போய் சுவாமி போய் தரிசனம் செய்யலாம். இது போல் புரட்டாசி மாதம் வந்து திருப்பதி தான் போகணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க அவங்க பகுதியில் இருக்கக்கூடிய perumal கோயிலுக்கு போய் வழிபட்டாலே போதும். அதே போல் பெரிய மாலை வாங்கி போகணும், பூ புஷ்பங்கள் வாங்கி போகணும் அப்படிலாம் கிடையாது. ரொம்ப எளிமையான கடவுள் தான் சுவாமி. என்ன செய்யறேன்னாக்கா, நீ எனக்காக கஷ்டப்பட்டு பூவெல்லாம் பறிக்க வேணாம், ஒரே ஒரு பத்திரம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்றாங்க. பத்திரம்னா என்னன்னாக்கா ஒரே ஒரு துளசி இலையே போதுமானது தான் சொல்றாரு. அதனால நம்ம சாதாரணமாக செடி வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு ரெண்டே ரெண்டு துளசி செடியை எத்தனை செடியிலேருந்து ரெண்டே ரெண்டு துளசி இலையை பறிச்சுட்டு போய் சுவாமிக்கு சாத்தனாவே ரொம்ப சந்தோஷப்படுவார். கடவுள் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்தி தான், ஆத்மார்த்தமான பக்தி. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆத்மார்த்தமான பக்தி. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா தொண்டு தொட்டு நம்ம பூஜை செய்கிற ப கடவுள் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்றுனாக்கா ஆத்மார்த்தமான பக்தி தான். இந்த பக்தியை பக்தியை வந்து இந்த புரட்டாசி மாசத்துல எம்பெருமானுக்கு ரெண்டே ரெண்டு துளசி எடுத்துன்னு போய் சுவாமிகிட்ட கொடுத்து நாராயணான்னு சொல்லுங்க, அத்தனை நன்மைகளும் வந்து நம்மளை வந்து சேரும். தனம் தானியம் பசுபுத்திர லாபம் உண்டாகட்டும். சர்வே ஜனா சுகினோ பவந்து. மகிழ்ச்சிகள்.